ஜெர்மனியிலிருந்து இலங்கைக்கு சென்ற யுவதி ஒருவரின் விசா நீடிக்கப்பட்டமையை கொண்டாட முயன்ற போது தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். தனது விசா நீட்டிப்பை கொண்டாட தனது காதலனுடன் பியகமவில் உள்ள ஹோட்டலுக்கு சென்ற குறித்த யுவதி தனது காதலனால் தாக்கப்பட்டார். தாக்குதல் நடத்திய அவரது இலங்கை காதலன் நேற்று கைது செய்யப்பட்டதாக பியகம போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த ஜெர்மனிய பெண் தற்போது முல்லேரியா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு மருதானை சேர்ந்து இருபத்தி ஐந்து வயதுடையவராகும். ஜெர்மனிய பெண் கடந்த ஆண்டு இலங்கை சென்று கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரியும் போது சந்தேக நபருடன் காதல் உறவை வளர்த்துக் கொண்டார். இந்நிலையில் விசா முடிவடைந்த நிலையில் அவர் மீண்டும் ஜெர்மனி திரும்ப வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்போது இலங்கையில் நீண்ட காலம் தங்கியிருப்பதற்கான விசாவுக்கு குறித்த யுவதி விண்ணப்பித்திருந்தார். அதற்கமைய அவருக்கான விசா காலம் நீடிக்கப்பட்டது. அந்த மகிழ்ச்சியான தருணத்தை கொண்டாடுவதற்காக பியகமவில் உள்ள ஒரு ஹோட்டலில் தன்னுடன் சேர்ந்து பியர் குடிக்க தனது காதலனை அழைத்தார். அதற்கமைய நேற்று முன்தின மதியம் ஹோட்டலுக்கு சென்று பியர் குடித்துக் கொண்டிருந்த போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. தாக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட பியகம போலீசார் அவரது காதலன் என்று கூறப்படும் இளைஞனை கைது செய்தனர். மேலும் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.